வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே! வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே!
அன்பே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்து.
ஆடியா. ஆ, ஆ.
நீ நலமோடு.
நான் தருகிற 6 ஏக்கர் ஆகுது. வரியா, ஏறு ஓட்டியா? பிரியாணி வாங்கி போறேன். இல்ல குசுகா, இல்ல புரோட்டா.
விளங்காதவன். சைவத்துக்கு வாடா, அசைவத்துக்கு.
ஐயோ, சைவம் சாப்பிடாதீங்க. உடம்பு ஒல்லியா போடுறான், கட்டிச்சிங்க அங்க மேல. அது மாதிரி அடிக்கலாம்.
டேய், அதிகாலை வந்து எனக்கு முன்ன வர வேண்டி வந்தாய்.
ஆமாங்க.
இன்று மட்டும்
ஐயா, எனக்கு பொண்டாட்டி ஒரே சண்டை, ஒரே தகராறு. உம்மால அடிச்சு சாய்ங்க சொல்லிட்டேன். எனக்கு பொண்டாட்டியே வேணாம்.
மனைவி அடிக்கிற ஒரு கணவன்.
அப்ப நான் பக்கத்து பொண்டாட்டி அடிக்க முடியும், அவன் வந்து ஓட மாட்டான். நாங்க பேசி பேசுறேன்.
எதுக்கு மனைவி அடிக்க?
ஒவ்வொருத்தன் கல்யாணம் என்னத்துக்கு பண்றான்? வீட்டுக்காரர் எது கேட்டாலும் செஞ்சு போடணும். அவதான் பொண்டாட்டி, அவதான் பொண்டாட்டி. ஒரு கல்யாணம் பண்றதுக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா? சத்தத்துக்கு மட்டும் 5 லட்சம் ரூபாய்.
5 லட்சம்.
சாப்பாட்டுக்கு 6 லட்சம் ரூபாய்.
6 லட்சம்.
சரக்கு மட்டும் 12 லட்சம் ரூபாய்.
சரக்கு மட்டும்.
அது இல்லைன்னா எதுவுமே கிடையாது இப்போ. ஆமா, கோயில வந்தா சரக்கு, பேச்சு வந்தா சரக்கு, கல்யாணம் ஆனா சரக்கு, தெய்வசானா சரக்கு, சத்தா சரக்கு, தூய்மை கொதிக்குது சரக்கு, திருவிழா நடக்கணுமா சரக்கு, அதே திருவிழா நடுப்புற நின்னு போனமா சரக்கு, நாடகம் நடக்கணுமா சரக்கு, அதே நாடகம் நடுப்புற நின்னு போனமா சரக்கு, அடுத்த மண்டம் உடனமா அதுக்கு சரக்கு.
சரக்கு இல்லாம என்ன நடக்கிறது?
எலெக்ஷனே கிடையாது இப்போ.
எலெக்ஷனுக்கு சரக்கு.
நானே 6 குவார்டர் லட்சம் ஓட்டே போட்டேன்.
6 குவார்டர் யாருக்கு போட்ட?
யாருக்கு தெரியும்? புல் போதில் தூக்கி போனா தூக்கி வந்து அங்கேயே போட்டு போட்டேன். எவனை சாமாத்திங்கிற கை வச்சு ஆயிடுச்சுங்க.
உன்ன மாதிரி இருப்பான் அவன் ஜெயித்து வரான்.
அப்படின்னு தான் யாருக்கு போட்டுன்னு தெரியாம போடும். ஐயா, எனக்கு மெதுவாடனா ரொம்ப பிரியம்.
மெதுவடைனா?
ரொம்ப பிரியம்.
இந்த உளுத்த வடை.
ஆமாங்க. காரி மூஞ்சி என் கையில கொடுத்தா கூட வாங்கி சாப்பிடுவேன். ஏன்னா அவ்வளோ பிரியம் அது மேல.
அது மேல?
லவ், லவ்.
ஒரு லவ்.
ஆமாங்க. ஏன்னா கல்யாணமா நான் தான் முதல் பந்திக்கு இருப்பேன்.
அடடே.
ஏன்னா காரியம் கர்மாந்தமா நான் தான் முதல் பந்திக்கு இருப்பேன்.
அடடே. முதல் பந்தி.
எங்கன்னா நாடகார் போறாங்களா கூட போயிடுவேன்.
கூட போ.
என்னத்துக்கு?
எதுக்கு?
வடை சாப்பிடுறதுக்கு.
வடைக்கு.
தீபாவளி வந்துச்சு பொண்டாட்டி வடை சொல்லு.
சரி.
வெச்சு போர் வந்துச்சு பொண்டாட்டி வடை சொல்லு.
சரி.
விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு பொண்டாட்டி வடை சொல்லு. பொங்கல் கூட வந்துச்சு என் பொண்டாட்டி வடை சொல்லு.
விளங்காதவனை நீ வாங்கி கொடுத்தா சரி.
எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தீங்க. அவன் எங்க வடை சுடுறான்? காலைல 8 மணிக்கு டிவி உக்காந்தா நைட்டு 12 மணிக்கு தான் ஏந்துறான். சீரியலா சீரியலா சீரியல கட்டி ஆயிட்டு கிடக்கான் சீரியல். அந்த சீரியல் எவன் தான் கண்டுபிடிச்சான்? அந்த உக்காந்து கத்திரி குத்துக்குவான். சீரியல் சீரியல். சோறாக்க சொன்னா குப்பை நாத்து அடிக்குங்க சோறு. டிவி பார்த்து ஆயிட்டு கிடக்க சோத்தை விட்டுறாங்க.
அப்படியா?
ஆனால் தான் ஆம்பளைங்க போய் பிரியாணி கட்டி வந்துடுறாங்க. இந்த பிரியாணி கடை அதிகமாக அந்த காரணமே பொம்பளைங்க தான் தெரியுமா? இனிமே இவனை நம்ப கூடாது. நம்மளே முயற்சி பண்ணி வடை சாப்பிட்டுணும்.
அப்படின்னு.
அப்படி நேரா ஒரு கடைக்கு போனேன். ரெண்டு மெதுவடை வாங்கி சாப்பிட்டேன்.
பரவாயில்லடா.
சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆச்சுங்க. அது பூனை மசூர் மாட்டிக்கிறேன் அப்படி இருக்குது.
எவனா வடையில போன மாதிரி
ஐயோ போட்டுக்கிறாங்க, காய்ச்சல் வச்சு பீசல் அடிக்குதுங்க. வெளியில இப்ப வந்தா கலக்கி கலக்கி அடிக்குது பம்ப் செட்டு மாரி. ஹோட்டலே வெளியே வந்துரும் போலுக்குது. எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. நேரா கடைக்காரன் போனேன். அட பாவி, துட்டு குத்தாண்டா வாடகை வாங்குறோம், ஏன்டா போன மச்செல்லாம் போறீங்கன்னு கேட்டேன்.
வடையை வாங்கினேன்.
அதுக்கு அவன் சொல்றான், ஏய் அவன் ஹோட்டல் முதலாளி மாசம் உள்ளக்காரன் போய் பாருன்னா.
முதலாளி உள்ள போய் பாடுறா.
உள்ள போய் பார்த்தா வடை சொல்ற நான் ஒரு கையா கிடையாது.
கடை ஒரு கையில எப்படா வடை சொல்றான்?
ஒரு கையில வடை சொல்றாங்க.
எப்படி சொல்றான்?
நான் வாழ்றான் தட்டுறான் போறான், அவன் வாழ்றான் தட்டுறான் போறான், அவன் வாழ்றான் தட்டுறான் போறான். அவன் அக்கல்ல இவ்வளோ மாவு கூதுங்க. நான் அப்பதான் நினைச்சா, தாத்தா நான் சாப்பிட்டது பூனை மசூர் கிடையாது, அவன் அக்குள் மசூர்.
கிடையாது.
காத்துல வச்சு பீசல் அடிச்சிச்சு. அதை பார்த்து எனக்கு வாஜே வந்துச்சு.
அப்படியா?
அதே ஆத்தத்துல உங்க அம்மால அடிச்சு சைடுக்கு அவன் சொல்லிவிட்டேன். ஒரு நான் சும்மா இருந்தா ஏய் சும்மா இருக்கிற பொண்ணை தாலி கட்டிட்டு வந்து என்னடா ஆச்சுங்கிற கேஸ் குத்துட்டா.
இருப்பாளா? அடிச்சுக்கிற கொடுக்காம கொடுக்காம கிளிகொள்ள
ஒரு வீட்டுக்காரன் பார்க்கறவங்க கேஸ் குத்துட்டா. எங்கத்து போய் கிளிகுள்ள நீ சொல்லிச்சு. இந்த பக்கம் பார்த்தா சேதுபதி உக்காந்துங்கிறார்.
அவரை சீதுபதி அவரு நடிவா இருப்பார் நீதிபதி.
ஏதோ ஒரு பேதி அவர் வந்து என்ன கேட்கறாரு, ஏண்டா பையா சும்மாக்கார பொண்ணை தாலி கட்டிட்டு வந்து ஏன்டா அடிச்சுங்கிறா?
அடிச்சுக்கிற
அவனு கேட்டது, நான் அடிச்சிட்டேன், என்னை கூப்பிட்டேன், என்ன விஷயம்னு கேட்டேன்.
கேட்டேன்.
ஆனா பாய் அவர் டைவர்ஸ் கேட்கறாரு.
டைவர்ஸா
டைவர்ஸ் தானே, சும்மா தானே இருக்குது, எதுக்கு தானே பண்ண?
எடை விளங்காத டைவர்ஸ்னா சும்மா இருப்பதல்ல, ஒரு கணவன மனைவியை தனிமையில பிரிப்பது.
ஆனா வாங்கிட்டு போதுங்க, பிரிச்சுக்க ஆச்சுன்னு உடனே அவர் சொன்னாரு, பையா சும்மாலாம் பிரிக்க முடியாது, நஷ்டீடு கட்டணும்டான்னு கேட்டார்.
அப்படியா? முடியாது. நஷ்டா?
எவ்வளோன்னு கேட்டேன்.
எவ்வளவு நஷ்டம்?
15 லட்சம்னாரு. ஓ கல்யாணத்துக்கு அவ்வளவு செலவாகலையா?
15. என்ன சொல்ற?
என்ன 15 லட்சம் சொல்றேன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, பையா 3 முடிச்சு போட்டல 15 லட்சம் கட்டி போறான்னு.
மூன்று முடிச்சு 15 லட்சம்
சரி வீட்டுக்கு போனேன். இருக்கு நிலத்தெல்லாம் வித்தேன்.
வித்து.
அவன் அவன் கடத்தை வாங்கினேன்.
சரி,
5 லட்சம் ரூபாய் எடுத்துன்னு வந்து கட்டிட்டேன்.
பரவாயில்ல.
இன்னும் 10 லட்சம் எங்கன்னு கேட்கறேன்.
இன்னும் 10 லட்சம் எங்க?
ஓ நான் மெட்டலா நீ மெட்டலா?
யார் மனசுல?
நான் போட்டது ஒரு முச்சு தான், 5 லட்சம் ரூபாய் குத்துட்டேன்.
சரி,
பின்னாடி நின்று இந்த பொம்பளைங்க 2 முச்சு போட்டாங்க, அவங்க கிட்ட 10 லட்சம் வாங்கிட்டேன்.
அறிவின் சிகரம் தானே.
அவள்தான் அவங்க பெரிய பணக்காரு.
அழகாரு.
அவங்களை கேஸ் போட்டு கூப்பிட்டு அவங்க கிட்ட ஒரு 10 லட்சம் வாங்கிட்டு எங்கிட்ட 5 லட்சம் வாங்கினு டைவர்ஸ் பண்ணி வெளியே விட்டாங்க.
சரி, வாங்கிட்டு விட்டாங்களா?
வெளியே வந்து மறுபடியும் நாங்க 2 பேரும் ஒண்ணு சேர்ந்து, இது ஒரு 5 லட்சம், அது ஒரு 10 லட்சம், உங்க அம்மால தூக்குடா அப்படின்னு.
ஏண்டாப்பா தூக்குடா, பணம் வந்தா தூக்குடா.
ஆனா ரெண்டாவது நான் தாலி கட்டல.
ஏன்பா?
தாலி கட்டினா மறுபடியும் கேஸ் போடுவா, மறுபடியும் 5 லட்சம் கட்டணும்.
கட்டணும்
இன்னாத்துக்கு பிரச்சனை. பங்க் அடிக்க போய் 5 ரூபாய் குயிக் பேட்ச் வாங்கி வந்து தாலியை ஒட்டி விட்டுட்டு
போய் வாங்காண்டு தாலிய ஒட்டுறதல்ல, தாலிய கட்டுறது.
கட்டுறது.
அதுதான்டா தமிழன் பண்பாடு.
இவன் சாப்பிட்டு பார்த்தா ஏழு பார்த்தாலாம் கனவு.
கனவுல கிடையா கல்யாணம் சொல்லுத வந்தவன் யாரு?
அந்த கனவுல என் பொண்டாட்டி அவன் யார் தெரியுமா? அந்த சைடுக்கு அவளை கவுந்து வச்சு பார்த்துருந்து நீ தான் சூப்பராகிற பொம்பளை வேசலா அருமையாகிறா, நீ நல்லா செய்வ.
கவுந்தவன் யாரு?
காலத்தோட கட்டுக்கதை கொட்டு.
சரி விடு, ஏதாவது கேட்டா சொல்லிட்டா விடு.
டேய் அன்பே, அபிராமி என்ற ஒரு விண்ணமனது.
Yes, of course.
அன்னவனுக்கு நீண்ட நாள் பிள்ளையே இல்லாமல் சிவனை துதித்தே தவமதை புரிந்து சிவனருளால் ஒரு விலையும் பிறந்தது.
Oh my God. அப்புறம் நல்ல தானே போட்டோமாங்க, கொண்டாட்டியா தேவையில்ல போட்டோமோ.
அவன் பிறந்த போதே மனதில்
அவன் தாலி கட்டு பாயுதுங்கிறான். ஏன்டா நம்ம தாலி கட்டணும், எதுக்குடா தாலி கட்டணும்? அவன் சில பேர் சொல்லிங்கிறான், ஆனா வெளியே சொல்ல முடியல. டீக்கல்லே உட்காந்து கிடப்பான். சில பேர் ஒயின் ஷாப்லேயே பார்த்து கிடப்பான். சில பேர் பார்த்தா தான் சபரிமலை மால் போன அப்ப போய் ஏன் ஓடி போறான்?
ஏன் போறான்?
எதுக்கு ஓடுறான்?
எதுக்கு?
வீட்டுக்கு போனா போதும், அரிசி இல்லைங்க, பருப்பு இல்லைங்க, மிளகால் இதெல்லாம் நான் தான் வாங்கி கொட்டோமா? இதுக்கு ஆம்பளையா பண்ணாங்க.
ஆண் மகன் சம்பாதிப்பது ஏறி வேலை.
அப்ப ஏறு வேலை என்ன விட்டு வச்சுக்கிறான்? ஆம்பளைங்களாம் பிரியா இருந்தா ஏறு வேலை விட்டு வச்சுக்குது.
அறிவு கட்டவன். இன்னும் 6 வார படம் அப்படியே நிக்குது.
ஏங்க கம்முன்னு இருங்க, இன்னும் 2 மாசம் மாட்டோம். ஏறு வேலைக்கு ஒரு நாளைக்கு 2000 ரூபாய்.
2000 ரூபாய்.
அப்படிங்க.
என் மனம் இருந்த போது அந்த ஜாதகத்தை கணித்து பார்த்து இவன் சிவன் சிவமணி என்று பெயர்.
ஓ Nice name.
என் மகனோ சிவமணியோ வெளிநாடு சென்றவன் அவன் வரவேற்பு விழா.
அப்படியா? ஏங்க பேசினே வந்துட்டாங்க.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அன்னை தந்தை அன்பின் எல்லை. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணு காப்பார் மன்னர் தெய்வம். தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
I love you.
பருமை சிறந்த பூமியும் வந்து பூமியை மிஞ்சும் தாய்மனம் வந்து. கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று. தாயின் சிறந்த கோவிலும் தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
வற்றாத வளங்கான உயர்ந்த பண்போடு ஒற்றுமை நிழலோடு நேர்மை என்னும் பீடத்தில் ஏறி நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வரும்
என்னுடைய தந்தையே, உன்னுடைய ஒரே மகன் சிவமணியுடைய வணக்கம் அப்பா, வணக்கம்.
ஒரே என் அருமை கண்மணி, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேனூட்டி வெள்ளி கிண்ண தமிழத்துவன் நிலவை காட்டி வருங்காலத்திலே வாழக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை உன்னை உளமாற வாழ்த்துகிறார். நீ நலமோடு இருக்கணும்.
ஆகட்டும் அப்பா.
ஹலோ இளவரசி வணங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா ஏரியா சைமாகிரியா?
நல்லா இருக்கப்பா.
உன்னை பார்த்து நான் எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? உன் அமட்ட மொழியில பார்த்துட்டு.
பெரிய.